அஸ்லாம் வலைக்கம் சுடுதலில் சப்பாத்தி போட்டால் அஞ்சு நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிருமா உங்கள் வீட்டில் இந்த மாதிரி லிக்யூட் கவர்ஸ்லாம் என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் நிறையா வச்சுருக்கீங்களா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான முக்கியமான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம் ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் வெல்கம் டு எலான் கிச்சன் ஃபர்ஸ்ட் டிப் பார்க்கலாமா இந்த மாதிரி நெய்ப்பாலிஷ் பாட்டில் வந்து நம்மளுக்கு ஆயிடுச்சு அதை வந்து நம்ம வேஸ்ட்டாக தான் தூக்கி போட போகிறோம் அப்படின்னா இதை எப்படி ரீயூஸ் பண்ணுறது அதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம் இதில் வந்து நம்ம அந்த பாட்டில் தூக்கி போடாமல் வீட்டில் கொசு பத்தியோ இல்லை ஊது பத்தியோ ஏற்றி வைக்கிற ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம் இது வேஸ்ட்டாக தூக்கி போடுறதுக்கு இந்த மாதிரி இது யூஸ் பண்ணலாம் நம்ம ஒரு பொருள் தூக்கி போடுறதுக்கு முன்னாடி இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கொஞ்சம் நேரம் யூஸ்ட்டாக போதும் நமக்கு டக்குனு ஐடியா கிடைச்சிரும் ஸோ இனிமேல் இந்த நெய்ப்பாலிஷ் பாட்டிலில் தூக்கி போடாமல் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அடுத்த டிப்ஸ் இந்த மாதிரி மேட் நம்ம யூஸ் பண்றவங்களா இருந்தோம்னா வாங்கியிலும் மட்டுமே அந்த புல்லெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நிக்கிற மாதிரி இருக்கும் அதுக்கப்புறம் வாஷ் பண்ண வாஷ் பண்ண இந்த புல்லோட ஒன்றா சேர்ந்து நம்மளுக்கு அதே மாதிரி வீட்டுக்குள்ள தலைவாடுறவங்களா இருந்தோம்னா நம்ம தலைமுடி எல்லாமே இந்த மேட்ல மாட்டிக்கும் சோ அந்த முடியா இருக்கட்டும் நூலா இருக்கட்டும் எல்லாமே இந்த தான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த மேட்ல மாட்டிக்கும் எப்படி ரிமூவ் பண்றது அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறி சீவரை பீலரை வச்சு இந்த மாதிரி பண்ணோம்னா இதுல உள்ள ஃப்ரெஷ்னஸ் அதாவது ஒன்னோடு ஒன்றா ஒட்டி இருக்கிறத வந்து நம்ம எடுத்து விட்டுரும் அதே போல் இதில் சிக்கியிருக்கக்கூடிய அந்த முடி எல்லாமே வந்து மேலே வந்து வர ஆரம்பிச்சிடும் ஸோ நம்ம கை வச்சு லைட்டாக தேய்ச்சி தேய்ச்சு எடுக்க எடுக்க அந்த முடி பூரா நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக வந்துடும் நம்மளுக்கு இந்த மாதிரி மேட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு அப்பப்போ வாஷ் பண்ணி முடிச்சோன்னே இந்த மாதிரி செஞ்சுட்டோம் அப்புடினோம்னா எப்பயும் போல் புதுசு போலையே இருக்கும் பாருங்கள் இப்போ நான் எடுக்கையில் எவ்வளோ முடி வருதுன்னு ஸோ இந்த மாதிரி எடுக்கையிலேயே நம்மளுக்கு முடி பூராக கையில் சிக்க ஆரம்பிச்சிடும் இல்லை நூல் சிக்கி இருந்துச்சுன்னா அதுவுமே நம்ம கைக்கு வந்துடும் கண்டிப்பாக இந்த டிப்பேன் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்க உங்கள் வீட்டில் இந்த இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஸோ பாருங்கள் எவ்வளோ முடி வந்திருக்குன்னு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்லலாம் இந்த மாதிரி நூல் தொங்கும் அதையுமே நம்ம சிஸ்டர் வச்சு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம புதுசாக எப்படி வாங்கினோமோ அதே மாதிரி இருக்கும் கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சிருக்கேன்ல சொல்லுங்கள் இல்லை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த டிப்ஸுக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க இப்போ பாருங்கள் நாலு காரணத்துமே கட் பண்ணி விட்டுட்டேன் எக்ஸ்ட்ரா நூல்லாம் நம்மளுக்கு தொங்குது இல்லையா அதெல்லாம் வந்து நான் கட் பண்ணி விட்டுட்டேன் புதுசு போல் ஜொலிக்கும் கண்டிப்பாக இந்த மேட்டு தான் இல்லை வேறு மேட்டு இருக்குது ஆனால் இதே மாதிரி இருக்குது பிரச்சனை இருக்குது அப்படின்னா இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள் வாஷ் பண்ண ஒவ்வொரு வாட்டியுமே இந்த மாதிரி செய்யுங்க அட்டையுமே பார்க்க நீட்டாக க்ளீனாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் அடுத்த டிப்ஸ் என்னென்னா இந்த மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்குலாம் ஸ்நாக்ஸ் கொட்டி கொடுத்துட்டு நம்ம இந்த கவரோடு அப்படியே வந்து நம்ம மடக்கி வச்சுருவோம் இதனால் நம்மளுக்கு பதத்தை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாதிரி இது வந்து ரொம்ப சிம்பிளாக பேக் பண்ணணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குஷி கிளிப் இருக்கு இல்லையா இதை வந்து நம்ம எடுத்து மாட்டி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பதத்து போகாது சீக்கிரத்தில் நம்ம எப்படி கொட்டினாலும் கீழே கொட்டாமல் இருக்கும் ஸோ சில பேர் சொல்கிறீங்க அதெல்லாம் பழைய டிப்ஸையும் இதை இப்போ வந்து ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி போடுறீங்க புதுசாக பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஸோ இதே ஏற்கனவே தெரிஞ்சவங்களுக்கு இதை வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கும் அடுத்த டிப்ஸ் என்னென்னா க்ரோசரி ஐட்டம்ஸ் வாங்க இல்லை நிறைய ஸ்டோர் பண்ணையில் நம்மளுக்கே கொஞ்சம் பயம் இருக்கும் இதில் வண்டு வச்சுருமோ பூச்சி வச்சுருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் இனிமேல் இல்லை வண்டோ பூச்சி வைக்கிறதுக்கு பயப்படவே வேண்டாம் ஒரு ஒயிட் ஷீட் இந்த மாதிரி எடுத்துகிட்டு கல் இப்பு கொஞ்சமாக அதில் போட்டுட்டு நல்லா மடிச்சிட்டு அந்த ரவைக்குள்ளே நம்ம நடுவில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வரவே வராது வண்டோ பூச்சியோ ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி ஒயிட் பேப்பரில் தான் வச்சு மடித்து வைக்கணும்னு இல்லை ஒயிட் இந்த மாதிரி ஒரு துணியிலேயே நீங்கள் கட்டி வச்சுட்டு உள்ளே வச்சோம்னா வண்டோ பூச்சியோ வராது அடுத்த டிப் ஸ் என்னென்னா இந்த மாதிரி கொட்டாங்குச்சி வந்து நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் தூக்கி போட்டுருவோம் இது இனிமேல் தூக்கி போடாமல் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம் இதில் வந்து மூணு கண்ணில் வந்து ஒரு கன்று மட்டும் நான் வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன் மீதி எல்லாமே வந்து இந்த மாதிரி சொரப்பாக இருக்கு இல்லையா இதை எப்படி நம்ம வலுன்னு ஆக்கிறது தான் பார்க்க போகிறோம் நம்ம வீட்டில் கல் பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னோம்னா நம்ம கல்லை வச்சு நம்ம தேய்ச்சிட்டோம்னா அந்த சொரப்பு எதுவுமே இல்லாமல் வலுவலுன்னு இருக்கும் ஸோ நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம் நம்மளுக்கு வந்து கல் தேறது கஷ்டமாக இருக்குன்னா நம்ம வச்சிருக்க இடிகளில் வச்சே இந்த மாதிரி தேய்ச்சோம் அப்படினம்னா இந்த சொரசரப்பு அந்த ஆறு பூரா உட் விழுந்துடும் நம்மளுக்கு வலுவலுங்கிற இது கிடைச்சிரும் பாருங்கள் நான் தேய்ச்சி இடத்துக்கும் தேக்காத இடத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும் ஸோ இப்போ இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு ஒரு இதில் வந்து ஸ்டோரேஜ் பண்ண போகிறோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு சின்ன இதாக இருக்கும் இல்லையா அதில் வந்து இதை வந்து ஃபனல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ நான் வந்து இதிலேயே ரவையிலே நான் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள் இந்த கொட்டாங்குச்சியை வந்து நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ என்ன ஊற்றுறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அடுத்த டிப்ஸ் என்னென்னா கொசுவத்தி ஸ்டாண்ட் இல்லை நம்மள்ட்ட உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு கிளிப்பு இருந்தாவே போதும் ஸோ நம்ம கொசுபத்தி ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணலாம் ஒரு கிளிப்பை கீழேயும் ஒரு கிளிப்பு மேலேயும் வச்சுட்டு நம்ம கொசுபத்தியை வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி டைப்லேயும் நீங்க வைக்கலாம் ஸோ ஒரு கிளிப்பே இல்லை அப்படின்னா நைர் கட்டரை வச்சு நம்ம வைக்கலாம் நைர் கட்டரை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு இதில் நம்ம கத்தி மாதிரி இருக்கும் இல்லையா இதை வந்து நேராக வச்சிட்டு கொசுபத்தி ஸ்டாண்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்ததோடையும் விட்டுறாதீங்க கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நீங்க யூஸ் பண்ணி பாருங்க மைண்ட் போட்டு கசக்காமல் இந்த டிப்ஸ்லாம் டக்குனு ஞாபகத்துக்கு வந்துடும் ஸோ இந்த மாதிரி இருக்குது நம்மளுக்கு வந்து ரொம்ப நேரம் நம்மளுக்கு ஃபுல் கொசுப்பற்றியும் எரிய வேணாம் கொஞ்சோண்டு எரிஞ்சால் போதும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாப்லர் பின் இருக்குது பார்த்தீங்களா இதை வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு எரியணுமோ அந்த இடத்துல வந்து வச்சுட்டோம் அப்படினோம்னா அதோடு வந்து நம்மளுக்கு அமர்ந்து போயிடும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் கொசு பற்றி ஒரு சில டைமில் நம்மளுக்கு எடுக்கையில் உடஞ்சி போயிடும் இந்த மாதிரி இருக்கிறதையுமே நம்ம நெயர்கட்டலில் நான் வச்சிருக்க மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லிக்விட்கா கவர்ஸ் வந்து நம்ம நிறைய வச்சுருப்போம் ஏன்னா மந்த்லி மந்த்லி வாங்குறதுலாம் நமக்கு சேர்ந்து போயிடும் இது என்னடா பண்ணுறது தூக்கி எறிகிறதா இல்லை வச்சுருக்கதான்னு தெரியாம நிறைய பேர் வச்சிருப்போம் இதை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுனா இப்போ நான் ஒரு கவர் எடுத்துகிட்டு ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன் அந்த மூடி இருக்கிற அளவை நம்ம அளவாக வச்சிட்டு நம்ம அப்படியே கட் பண்ணி எடுக்க போகிறோம் ஸோ நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க அதில் நம்ம மார்க் பண்ணிலாம் கட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை நம்மளுக்கே தெரியும் ஸோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க கட் பண்ணியை எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம பெரட்டி எடுத்துக்க போகிறோம் இதுக்குள்ளே கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து லிக்விட் இருந்தாலும் இருக்கும் இதை வந்து நம்ம தண்ணியை அலசி நம்ம பாத்திரங்கள் கூட யூஸ் பண்ணிக்கலாம் அடுத்து இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க உள்ளே உள்ள பக்கத்தை வெளியவும் வெளியுள்ள பக்கத்தை உள்ளவும் பெரட்டி எடுத்துக்கோங்க இப்போ புரட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது நான் இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கிட்டேன் ஸோ புரட்டி எடுத்ததுக்கப்புறம் உள்ளே இப்படி தான் இருக்கும் ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மேலே இருக்கக்கூடிய ரெண்டு தலைவையுமே நம்ம உள்ளே மடித்து விட்டுக்க போகிறோம் ஸோ நான் மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க இப்போ இந்த சைடும் அடித்து விட்டுட்டு அந்த சைடும் நல்லா சரிசமமாக அடித்து விட்டுட்டு நம்ம ஸ்டாப்லர் பின் போட்டுக்க போகிறோம் இதை வந்து நம்ம என்னவா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் மணி பிளான் இருக்குது இல்லை பூச்செடிங்கெல்லாம் நிறையா வச்சுருக்கோம் அப்படின்னோம்னா சின்ன சின்ன பூச்செடிங்களாம் வச்சுருக்கோம் அப்படின்னா இதுக்குள்ளே வச்சுக்கலாம் அதை கிச்சனில் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இடிகள் எல்லார் வீட்லேயுமே நம்ம வந்து இஞ்சி பூண்டு இடிக்கிற கல் வச்சுருப்போம் ஸோ அதை வந்து இதுக்குள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்க்க நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும் ஸோ இதில் வச்சுட்டே நம்ம வந்து இஞ்சி பூண்டை தட்டிக்கலாம் நம்மளுக்கு அப்படியே அழுக்காயிருச்சு அப்படின்னா நம்ம தான் மந்த்லி மந்த்லி வாங்குறோம் இல்லையா அப்போதைக்கு இந்த மாதிரி நம்ம நம்ம மேக் பண்ணி மாதிரி வச்சுக்கலாம் நமக்கு கிச்சனில் வைக்க நீட்டாகவும் இருக்கும் இந்த கவர்ஸை நினைச்சிட்டு இருந்தோம் தூக்கி போடுறதா என்னன்னு அதை நம்ம ரீயூஸ் பண்ண மாதிரி இருக்கும் இப்போ இந்த டிப்பை நீங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க அடுத்து இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்திருக்கேன் இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி நம்ம கட் பண்ணிக்க போகிறோம் கொடுத்துருக்கிறதுனால பாதி இடத்துல வச்சு நம்ம கட் பண்ண போகிறோம் ஸோ நான் பண்ணுற மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க இதை கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம முதல்ல செஞ்ச கவர் போலையே இதையுமே நம்ம பரட்டி எடுத்துக்க போகிறோம் ஸோ இதில் வந்து நம்ம ஸ்டேஷ்னரி ஐட்டம் வச்சுக்கிற மாதிரி நம்ம நான் இதை வந்து கிரியேட் பண்ண போகிறோம் இப்போ பாருங்க ரெண்டு பக்கமே நம்ம கட் பண்ணி எடுத்ததுனால இப்படி இருக்குது ஸோ இதில் வந்து ஒரு பக்கம் வந்து நம்மளுக்கு கூடுதலாகவும் இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப இதாகவும் இருக்கு இதை வந்து சமமாக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க எடுத்து இதே மாதிரி பரட்டிக்கோங்க பரட்டிட்டு ஒரு பக்கத்தை மட்டும் நம்ம வந்து உள்ள வச்சு பின்னடிக்க போகிறோம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டு பக்கத்தையுமே வச்சு பின்னடிச்சிருந்தோம் இதில் வந்து நம்ம ஒரு பக்கத்தை மட்டும் உள்ள மடிச்சு விட்டு பின்னடிக்க போகிறோம் இது ரொம்பவே இந்த ஹேக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள் ஸோ இதை வந்து நம்ம அப்படியே பின் அடிச்சிட்டு இன்னொரு தளவு மேலே நிற்கிது இல்லையா இதில் வந்து நம்ம ஒரு சின்ன ஹோலாக போட்டுக்க போகிறோம் ஒரு ஆணியில் கோத்து விடுற மாதிரி போடுற ஒவ்வொரு லைக்கும் ஒரு ஷேருமே எனக்கு இன்னும் மோட்டிவேட் பண்ணி இன்னும் உங்களுக்கு டிப்ஸை ஷேர் பண்ண தூண்டும் ஸோ நீங்கள் ஒரு லைக்கும் ஒரு ஷேரும் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் போட்டாச்சு இதை வந்து ஒரு ஆணியில் கோத்து வச்சுட்டு நம்ம பிள்ளைங்களோட ஸ்டேஷனரி ஐட்டத்தை வந்து நம்ம இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இனிமேல் இந்த கவாசை தூக்கி போடாமல் ரீயூஸ் இப்படி பண்ணுங்கள் அடுத்ததாக சப்பாத்தி நம்ம எப்பயுமே சப்பாத்தி பூரி இந்த மாதிரி டின்னருக்கு செஞ்சு கொடுப்போம் சப்பாத்தி தான் மெயினாக செஞ்சு கொடுப்போம் இல்லையா இதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அப்படி செஞ்சு கொடுக்குறேன்னு பார்க்க போகிறோம் எப்பையும் போல நம்ம மாவை எடுத்து சப்பாத்திக்கு எப்படி பிசைவோமோ தண்ணியும் கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சமாக சால்ட்டும் போட்டு நம்ம பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம் நல்லா பெரிய சைஸாக கூட நம்ம தேய்ச்சி எடுத்துக்கோங்க இப்போ வந்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்த இந்த சப்பாத்தி நம்ம இதில் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அப்புறம் நல்லா ரெண்டு நிமிஷம் வேகட்டும் நம்ம கடையில் வாங்கி பாஸ்தா இல்லை மேகி இந்த மாதிரி கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் இப்போ பாருங்கள் ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு இதை வந்து ஒரு வடிதட்டில் வச்சு நம்ம வடித்து எடுத்துக்கலாம் இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வடி ஸோ இது வந்து இந்த மாதிரி பிஞ்சிருச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை நம்ம இதை வந்து கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம் இதை வந்து நம்மளுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு தோணுதோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஸோ நீல வாக்கிலையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் இல்லை சின்ன சின்னதாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் உங்களுக்கு எந்த மாதிரி தோணுதோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஸோ நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருக்கேன் ஒரே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு இப்போது இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க இதில் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயத்தை நல்லா சாப் சாப்பாக நறுக்கி வச்சுருக்கேன் இதை வந்து நல்லா போட்டு வதக்கிடுங்க ரொம்ப வதங்க வேணாம் கொஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு வதங்கினா போதும் இதில் வந்து ரெண்டு முட்டையை வந்து நம்ம இதில் வந்து உடச்சி ஊற்ற போகிறோம் ஸோ உங்களுக்கு வந்து ஃபேமிலி பிள்ளைங்களுக்கு தகுந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கங்க நான் ரெண்டு முட்டையை எடுத்துக்கிறேன் நீங்கள் ஒரு முட்டை ஊற்றிக்கிறனாலும் ஊற்றிக்கலாம் ஸோ ரெண்டு முட்டையை ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறேன் ஸோ அவ்வளோதான் இதில் வந்து நம்ம இனிமேல் நம்ம ஸ்பைசஸ் சேர்த்துட்டு நம்ம நறுக்கி வச்சிருக்கதையும் சேர்த்துட்டோம்னா ரெசிபி முடிஞ்சிருச்சு ரொம்பவே சிம்பிளானது தான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது நம்ம இதை செய்கிறதுக்கு கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து இது தான் கேட்பாங்க இனிமேல் பாஸ்தாவோ இல்லை மேகியோ கேட்க மாட்டாங்க இப்போ இதுக்கு தேவையான உப்பும் காரத்துக்கு வந்து நான் பச்சை மிளகா சேர்க்காம மிளகாய் கொஞ்சம் எக்ஸாக சேர்த்துக்கிறேன் இது மட்டும் சேர்த்துட்டு நம்ம நறுக்கி வச்சிருக்க இந்த கோதுமை மாவு சப்பாத்தி இருக்கு இல்லையா இது வந்து நம்ம இதோட சேர்த்துக்க போகிறோம் சேர்த்துட்டு நல்லா கிண்டி இழக்கணும்னா செம்மையாக இருக்கும் கண்டிப்பாக ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள் உங்கள் பிள்ளைங்க ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க இதில் கொஞ்சமாக தூள் மட்டும் கலர் காண்டி சேர்த்துக்கிறேன் கேசரி பவுடர் எதுவும் சேர்க்காம நான் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன் ஸோ எப்போயுமே நம்ம செய்கிறது தான் நம்ம பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள் சூப்பராக இருக்கும் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன் கண்டிப்பாக இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நீங்கள் பண்ணக்கூடிய லைக்கும் ஷேரும் என்னை இன்னும் மோட்டிவேட் பண்ணி உங்களுக்கு டிப்ஸும் இன்னும் நிறையா வந்து நான் உங்களுக்கு சொல்லுவேன் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்